பாருங்க அழகாக இதுதான் வந்து கம்பு வந்து பூ பூக்கிற தருணம் இது. நம்ம வயலில் எப்போவுமே கோடை கடலை போடுறது வழக்கம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த சித்திரை மாதத்துலையும் கடலை எடுத்துகிட்டு கோடை கடலை போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா கடலை வெய்ய விளைய ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா நான் வீட்டுக்கு சும்மா தோசைக்கு வாங்கி வச்சுருந்த கம்பு விதையை வந்து எலி தின்னுட்டு இருந்தது. அதை வந்து என்ன பண்ணேன், சும்மா தெளித்து விடுங்க அப்படின்னு சொன்னேன். அதை நாங்கள் தெளித்து விட்டோம். நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஒரு ஆக்சிடென்ட்டாலாம் இதை நாங்கள் போட்டது தான். நல்லா சூப்பராக அந்த கம்பு வந்து நல்லா முளைச்சி பட்டை கட்டி அழகாக விளைஞ்சிருக்கு. நான் முன்னாடிலேருந்தே இந்த வீடியோ எடுத்து போகணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். பாருங்கள் நல்லா அழகாக விளைஞ்சிருக்கு. இது இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கிளிகள்லாம் வந்து நிறைய கொத்தி சாப்பிடுது. ஒரு கிளி இருந்துச்சு, ஒரு ரெண்டு கிளி வந்து பார்த்தா ஒரு முப்பது கிளிக்கிட்ட வந்து எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு வந்து சாப்பிட வருது. இதை நாங்கள் வந்து இப்போ ஹார்வெஸ்டிங் பண்ணுறோம். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல முத்தின க கம்பு. இது மேலே பாருங்க, இங்கெல்லாம் கொத்தி கொத்தி கிளிகள் வந்து அட்டகாசம். ஒரு நாள் ரசிக்கலாம், ரெண்டு நாள் ரசிக்கலாம். ஆனால் பாருங்கள் இவ்வளோதையும் அது வந்து அழித்து நாசம் பண்ணிடும். ஒரு ஒரு கால் கிலோ விதை கூட இருக்காது, கம்மியான விதை தான் நாங்கள் இதெல்லாம் போட்டோம். இது வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம கொல்லையில் விளைஞ்சிருக்கு. ஆனால் கிளிகள் நிறையா அழித்து சாப்பிட்டுடுச்சு. இது பார்த்திங்கன்னா நல்லா முத்தின கம்பு, மேலே வந்து நிறைய கொத்தி கொத்தி எடுத்துருச்சு பாருங்கள், அடர்த்தியாக இல்லாமல். இது மாதிரி தான் நம்ம வந்து கிளிகள் கொத்திருக்கோம். அதை நாங்கள் கட் பண்ணி இப்போ தான் அறுவடை, இதெல்லாம் ஹார்வெஸ்டிங்.
இது என்ன வர மாட்டேங்குது.
அது மாதிரி பார்த்து கொஞ்சம் முத்துனதாக எடுத்துக்க போகிறோம். இது பாருங்களேன், நல்லா இந்த மகரந்தம் வந்து அழகாக இருக்குது, அவ்வளோ ஒரு அழகு. அடுத்தது இதெல்லாம் நல்லா நிறைஞ்சி நான் நல்லா இருக்குது பாருங்கள், முத்து மேலே வந்துட்டு.